வணக்கம். இன்னைக்கு நாம சனீஸ்வர பகவானை பத்தியும் அவரை சுத்தி இருக்கிற சுவாரஸ்யமான புராண கதைகள் பத்தியும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
உங்களுக்காக நாங்க தொகுத்திருக்கிற இந்த தகவல்களை வச்சு சனி பகவானோட உண்மையான முக்கியத்துவம் என்ன, அவர் ஏன் இவ்வளோ சக்தி வாய்ந்தவராயிருக்காருன்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா. சனிய போல கொடுப்பாரும் இல்ல கெடுப்பாரும் இல்லன்னு ஒரு சொலவடையே இருக்கு பாருங்க.
ஆமா, ரொம்ப பிரபலம்.
அந்த பழமொழிக்கு பின்னாடி என்ன கதைகள் இருக்கு, அவரோட சக்தி எப்படிப்பட்டது, நோக்கம் என்ன, ஏன் அவரை நீதி காவலனா பாக்குறோம்னு நாம கொஞ்சம் அலசலாம். இது வெறும் கதை இல்ல, இதுல வாழ்க்கைக்கான பாடங்களும் இருக்கு. நிச்சயமா. இந்த உரையாடல்ல நாம முக்கியமா பார்க்க போறது சனி பகவானோட பிறப்பு எப்படி நடந்தது, அவருக்கு எப்படி இவ்ளோ சக்தி வந்துச்சு, அவரோட பார்வைக்கு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம்.
ஆமா, அந்த பார்வை பத்தின பயமும் மரியாதையும் ரெண்டுமே இருக்கு இல்லையா?
அதேதான். அப்புறம் அவர் எப்படி நீதிக்கும் நம்ம கர்ம வினைக்கும் அதிபதியா ஆனாருங்கிறதையும் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
முக்கியமா இந்த கதைகள் நமக்கு என்ன கத்துக் கொடுக்குதுன்னு பார்ப்போம். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல சனியோட பிறப்பை பத்தி சொல்லுங்க. அதுவே ஒரு மாதிரி எதிர்பாராத திருப்பத்தோட ஆரம்பிக்குது இல்ல?
ஆமா, அவர் நேரடியா சூரிய பகவானுக்கும் சஞ்சாதேவிக்கும் பிறந்தவர் இல்ல. முதல்ல சூரியனுக்கும் ஞான வடிவமான சஞ்சாதேவிக்கும் 3 பேர் பிறந்தாங்க.
யார் யார்?
யமன், அதாவது தர்மராஜன், யமி யமுனை நதி, அப்புறம் விவஸ்வான் மனு. ஆனா பிரச்சனை என்னன்னா சூரியனோட அந்த ஜொலிக்கிற வெப்பம் இருக்கே.
ஓ, தாங்க முடியல.
ஆமா, சன்யாதேவியால சுத்தமா தாங்கிக்க முடியல. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்கள மாதிரி ஒரு நிழல் உருவத்தை சாயாதேவிய உருவாக்குனாங்க.
தன்னோட நிழல்ல இருந்தா?
ஆமா, தன் நிழல்ல இருந்து. அந்த சாயாதேவிய தன் இடத்துல இருக்க சொல்லிட்டு இவங்க போய் தவம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓஹோ, இதுவே ஒரு பெரிய ட்விஸ்டாச்சு.
அதேதான். அந்த சாயாதேவிக்கும் சூரிய பகவானுக்கும் பிறந்தவர் தான் சனி பகவான். ஆனா அவர் கருவுல இருக்கும்போதே ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது.
என்னது?
சாயாதேவி தன் குழந்தையோட நல்லதுக்காகவும் சக்தி வேண்டியும் சிவபெருமான நோக்கி ரொம்ப கடுமையா தவம் இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப கடுமையான தவம்.
அந்த தவத்துக்கு சிவன் என்ன வரம் கொடுத்தார்?
சிவன் தோன்றி வரம் கொடுக்கிறார். உன் மகன் கரிய நிறத்தோட பிறப்பான், ஆனா ஈடு இணையற்ற சக்தியோட ரொம்ப உறுதியோட இருப்பான் அப்படின்னு. அப்ப பிறக்கும் போதே வரத்தோட ஆனா நிறத்துல ஒரு வித்தியாசத்தோட பிறக்கிறார் சனி.
இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது இல்லையா? குழந்தை கருப்பா பிறந்ததும் சூரியன்.
ஆமா, சூரிய பகவான் அத பார்த்துட்டு கோபத்துல இது என் மகனே இல்லைன்னு சனியை ஏத்துக்க மறுத்துடுறார். கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
இறந்த உடனேயே.
ஆமா, பிறந்த உடனேயே அப்பாவாலேயே நிராகரிக்கப்படுற ஒரு நிலை. இது அந்த குழந்தையோட மனசுல எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டு பண்ணிருக்கும்.
இது சனியோட வாழ்க்கையில ஒரு ஆழமான வடுன்னே சொல்லலாம். அந்த நிராகரிப்பு தான் அவரை ஒரு வைராகியத்தை நோக்கி தள்ளுது. அப்பா கொடுக்காத அங்கீகாரத்தை தான் சொந்த முயற்சியில தவ வலிமையில பெறணும்னு முடிவு பண்றார். சின்ன வயசுலயே மறுபடியும் சிவனை நோக்கி போறார்.
மறுபடியும் தவம்.
ஆமா, பல வருஷங்கள் கடும் தவம்.
அப்போ சிவன் மறுபடியும் காட்சி தந்து என்ன செய்யறார்? இதுதான் சனியோட வாழ்க்கையை மாத்தின தருணம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா இது ரொம்ப முக்கியமான கட்டம். பல வருஷம் கழிச்சு சிவன் காட்சி தந்து சனியோட தவத்தை ரொம்ப மெச்சு அவரை நவகிரகங்கள்ல ஒரு முக்கியமான கிரகமா நியமிக்கிறார்.
ஓ, நவகிரக அந்தஸ்து கிடைக்குது.
அது மட்டும் இல்லாம அவருக்கு சில ஸ்பெஷல் பவர்ஸ், அதாவது பிரத்யேக அதிகாரங்களையும் கொடுக்கிறார்.
என்ன மாதிரி அதிகாரங்கள்? இதுதான் அவரை மற்ற கிரகங்கள்ல இருந்து வேறுபடுத்துவா?
ஆமா, சிவன் அவரை கர்ம வினைகளோட அதிபதியா ஆக்குறார். அதாவது நாம செய்யற நல்லது கெட்டதுக்கான பலனை நாம வாழற காலத்திலேயே கொடுக்கிற பொறுப்பு.
அப்போ நீதிபதி மாதிரி.
அதே மாதிரி அதோட நீதியின் காவலனாகவும் நியமிக்கிறார். கூடவே ஈஸ்வர பட்டமும் கொடுத்து அவரை சனீஸ்வரன் ஆக்குறார்.
சனீஸ்வரன், நீதி காவலன், கர்ம வினைகளுக்கு அதிபதி. இது பெரிய பொறுப்பாச்சே. ஆனா அவரோட பார்வை பத்தின பயம் ஏன் இவ்ளோ அதிகமா இருக்கு? பார்வை பட்டாலே கெடுதல்னு சொல்றாங்களே.
அதுக்கு ரெண்டு காரணம் சொல்றாங்க. ஒன்னு, சிவன் கொடுத்த வரத்தோட ஒரு பகுதி. இன்னொன்னு, நீலாதேவியோட சாபம்னு ஒரு கதை.
முதல்ல சிவன் சொன்னது என்ன?
சிவன் சொன்னது என்னன்னா, ஆமா, உன் பார்வை பட்டா கடுமையான சோதனைகள் வரும், அது உண்மைதான். ஆனா அது வெறும் பனிஷ்மெண்ட், தண்டனை மட்டும் இல்ல. அது அவங்க கர்ம வினைகளை கரைக்கிறதுக்கும் அவங்க ஆத்மாவை சுத்தம் பண்றதுக்குமான ஒரு வழி, ஒரு ப்ராசஸ் மாதிரி.
ஓ, ஒரு பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் மாதிரி.
ஆமா, உன் சோதனைகளை கடந்து வர்றவங்க தான் உண்மையான வலிமையும் ஞானத்தையும் அடைவாங்கன்னு சொல்றாங்க.
சரி, அப்போ அந்த நீலாதேவியோட சாபம் கதை என்ன?
சனீஸ்வரன் சித்திரரதன்கிறவரோட மகள் நீலாதேவிய கல்யாணம் பண்ணிக்கிறார். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் சனீஸ்வரன் எப்ப பார்த்தாலும் சிவ தியானத்திலே மூழ்கிடுறார்.
மனைவிய கவனிக்கலையா?
மனைவிய கவனிக்கவோ அவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கவோ நேரம் ஒதுக்கல. இதனால நீலாதேவி ரொம்ப வருத்தப்பட்டு தனிமையில வாடுறாங்க.
பொறுமை இழந்திருப்பாங்க.
அதேதான். ஒரு நாள் கோபத்தோட உச்சியில, என்னை இப்படி கண்டுக்காம இருக்கீங்களே, இனிமே நீங்க யார நிமிர்ந்து பார்த்தாலும் அவங்களுக்கு துன்பம் வரட்டும், உங்க பார்வை பட்டதெல்லாம் நாசமாகட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துடுறாங்க.
அட கடவுளே!
அப்போதான் சனீஸ்வரன் தன் தவறை உணர்ந்து அந்த சாபத்தை ஏத்துக்கிறார். அதுக்கப்புறம் பெரும்பாலும் தன் பார்வையை கீழேயே வச்சிருப்பாருன்னு சொல்லுவாங்க. இதனாலதான் மக்கள் அவர் பாதங்களை வணங்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதாவும் ஒரு நம்பிக்கை இருக்கு.
அப்போ பார்வைக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்னு கர்மா, இன்னொன்னு சாபம். சரி, அவர் ஏன் கொஞ்சம் மெதுவா நடப்பார், ஒரு கால்ல லேசா ஊனம்னு சொல்றாங்களே, அது எப்படி வந்தது?
அதுக்கு பின்னடியில பார்வதி தேவியோட சாபம் இருக்கு. கைலாயத்துல விநாயகர் பிறந்ததை கொண்டாட தேவர்கள் எல்லாரும் வராங்க. சனீஸ்வரனும் போறார். பார்வதி தேவி ரொம்ப சந்தோஷமா எல்லாரையும் தன் குழந்தைய ஆசீர்வதிக்க சொல்றாங்க.
சனி பகவான் அப்போ வேண்டான்னு சொல்லியிருப்பாரே.
சாபத்தால அவ்ளோ மங்களகரமானது இல்ல, குழந்தை மேல என் பார்வை படாம இருக்கிறதே நல்லதுன்னு சொல்றாரு.
ஆனா பார்வதி தேவி கேக்கல.
வற்புறுத்திட்டாங்களா?
என் பையன், என் தவத்தோட பலன், உன் பார்வையெல்லாம் ஒன்னும் செய்யாது, நீ குழந்தைய பாருன்னு கட்டாயப்படுத்துறாங்க.
அப்புறம் என்னாச்சு?
சனீஸ்வரன் ரொம்ப தயக்கத்தோட லேசா ஓரக்கண்ணால விநாயகரை பாக்குறாரு. அவ்ளோதான். பார்த்த மாத்திரத்துல விநாயகரோட தலை வெட்டுப்பட்டு தனியா விழுந்துடுது.
ஐயோ, பெரிய விபரீதம் ஆயிடுச்சே. கைலாயமே ஸ்தம்பிச்சு போயிருக்குமே.
ஆமா, ஒரே பதற்றம். உடனே சிவன் வேகமா செயல்பட்டு வடக்க பார்த்து படுத்திருந்த இந்திரனோட ஐராவதம் யானையோட தலைய கொண்டு வந்து பொருத்தி விநாயகருக்கு உயிர் கொடுக்கறாரு. அதனாலதான் அவருக்கு கஜானனன், யானை முகத்தோன்னு பேர் வந்தது.
சரி.
ஆனா நடந்ததால பார்வதி தேவியோட கோபம் அடங்கல. ஏன் பிள்ளைக்கே இந்த நிலைமைக்கு காரணமான நீ முடமா போ அன்னு சனீஸ்வரனை சபிச்சிடுறாங்க.
முழுசா முடமாகலையே?
இல்ல, மத்த தேவர்கள் எல்லாம் வந்து தாயே அவர் வேணும்னு பண்ணல, நீங்க வற்புறுத்தினதால தான் பார்த்தாருன்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அதனால பார்வதி தேவி சாபத்தோட கடுமைய குறைச்சு முழுசா முடமாகாம ஒரு கால் மட்டும் லேசா ஊனமா இருக்கும்னு மாத்திடுறாங்க. இதனாலதான் சனி மெதுவா நகர்வர், மந்தன்னு கூட ஒரு பேருண்டு.
பாருங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி எவ்ளோ ஆழமான கதைகள். வற்புறுத்தலால செய்யற காரியம் கூட விபரீதத்துல முடியலாங்கிறது இதுல இருந்து தெரியுது.
ஆமா, அது ஒரு முக்கியமான பாடம்.
சரி, அடுத்து ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான கதை. சனீஸ்வரன் எவ்ளோ பவர்ஃபுல்லுன்னா பரமசிவனையே ஒரு பிடிச்சதா ஒரு கதை இருக்கே, அது எப்படி சாத்தியம்?
அது வந்து தேவர் சபையில நடந்த ஒரு உரையாடல்லாம் ஆரம்பிக்குது. இந்திரன் கொஞ்சம் கர்வத்தோட இந்த சனியோட பிடியிலிருந்து தப்பினவங்க யாராவது உண்டான்னு கேக்குறான். எல்லாரும் அமைதியா இருக்காங்க. அப்போ சனீஸ்வரன் மெதுவா எழுந்து சிவனை கை காட்டுறார்.
சிவபெருமானையா? என்ன ஒரு தைரியம்! சபை முழுக்க அதிர்ந்து இருக்குமே.
நிச்சயமா. சனி சொல்றார், இன்னும் 7.5 நாழிகை நேரத்துல பரமேஸ்வரனையும் நான் பிடிக்க வேண்டிய காலம் வருதுன்னு ரொம்ப அமைதியா சொல்றார். சிவன் சிரிச்சுக்கிட்டே, சனீஸ்வரா என்னையா, உன்னால என்னை 7.5 வினாடி கூட பிடிக்க முடியாது பாருன்னு சவால் விடுறார்.
சிவன் என்ன செஞ்சார் தப்பிக்க?
சொன்ன மாதிரியே சனீஸ்வரன் பிடிக்க வர்ற நேரத்துல சிவன் என்ன பண்றார், பார்வதி தேவியோட கழுத்துல இருந்த ருத்ராட்ச மாலை இருக்கே, அதுக்குள்ள ஒரு ருத்ராட்சமா மாதிரி ஒளிஞ்சுக்கிறார்.
ஆமா,
சனீஸ்வரன் வந்து பாக்குறார், சிவனை காணோம்.
அப்போ சனி தோத்துட்டாரா? பிடிக்க முடியலையா?
இங்கதான் சனியோட புத்திசாலித்தனம் வேலை செய்யுது. அவர் சிவன் கூட நேரடியா மோதுறதுக்கு பதிலா அந்த ருத்ராட்ச மாலையே தன் முழு கவனத்தோட பாத்துக்கிட்டு தியான நிலையில உட்கார்ந்துடுறார்.
ஓ, மறைமுகமா?
ஆமா. 7.5 நாழிகை, அதாவது கிட்டத்தட்ட 3 மணி நேரம் முடியுது. சிவன் ருத்ராட்சத்துல இருந்து வெளியே வர்றார். வந்து, பார்த்தாயா சனி, உன்னால என்ன பிடிக்க முடியல பாத்தியான்னு கொஞ்சம் பெருமையா சொல்றார்.
அதுக்கு சனீஸ்வரன் என்ன பதில் சொன்னார்? இதுதான் இந்த கதையோட ஹைலைட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
சனி ரொம்ப பணிவா சொல்றார், பரம்பொருளே, உண்மைதான், நான் உங்களை நேரடியா தொடல, பிடிக்கல. ஆனா இந்த அகில உலகத்தையே தனக்குள்ள வச்சிருக்கிற உங்களையே ஒரு சின்ன ருத்ராட்சத்துக்குள்ள 7.5 நாழிகை காலம் ஒடுங்கி ஒளிஞ்சிருக்க வச்சேனே, இதுவே நான் உங்களை பிடிச்சதுக்கு சமம் இல்லையா அப்படின்னு கேக்குறார்.
வாவ், என்ன ஒரு பதில்!
சிவனே அந்த புத்திசாலித்தனமான பதிலை ஏத்துக்கிட்டு சனியோட கடமை உணர்ச்சியும் நியாயத்தையும் பாராட்டினாருன்னு கதை சொல்லுது. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, நேரடி மோதலை விட சமயோசித புத்தி, விடாமுயற்சி, இதுக்கெல்லாம் பெரிய சக்தி இருக்கு.
அருமையான விளக்கம். இதே மாதிரி புத்திசாலித்தனத்தை விநாயகர்கிட்டயும் பார்க்க முடியுது இல்லையா? சனீஸ்வரன் அவரையும் பிடிக்க முயற்சி செஞ்சப்போ?
ஆமா, விநாயகரையும் Shani 7.5 வருஷம் பிடிக்க வேண்டிய காலம் வருது. சனீஸ்வரன் விநாயகர் கிட்ட வரார். விநாயகர் கொஞ்சம் கூட அசராம, சரி தாராளமா புடிச்சுக்கோங்க, ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உதவி, என் முதுகுல இன்று போய் நாளை வான்னு எழுதிட்டு போங்கன்னு சொல்றார்.
சனீஸ்வரனும் அதை நம்பி எழுதிட்டு போயிட்டாரா? என்ன ஒரு அப்பாவித்தனம்!
எழுதிட்டு போயிட்டார். அடுத்த நாள் வர்றார். விநாயகர் கேக்குறார், நேத்தே முதுகுல என்ன எழுதிட்டு போனீங்க, கொஞ்சம் சத்தமா படிச்சு காட்டுங்களேன். சனீஸ்வரனும் இன்று போய் நாளை வான்னு படிக்கிறார்.
அப்போ விநாயகர்
உடனே விநாயகர், நீங்களே சொல்லிட்டீங்களே, இன்னைக்கு போங்க நாளைக்கு வாங்கன்னு சிரிச்சுக்கிட்டே அனுப்பிடுறார்.
இப்படியே 7.5 வருஷமா? அடேங்கப்பா!
கிட்டத்தட்ட இப்படியே ஒவ்வொரு நாளும் சனீஸ்வரன் வர்றாரு. விநாயகர் முதுகுல இருக்கிறத படிக்க சொல்றார். இன்று போய் நாளை வான்னு சொல்லி அனுப்பிடுறார். 7.5 வருஷம் முடிய போற நேரத்துல 7வது நாள் விநாயகர் இன்னைக்கு எழுதி இருக்கிறத அழிச்சிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்றார்.
ஓ,
சனீஸ்வரனும் ரொம்ப சந்தோஷமா அப்பாடா நாளைக்கு ஒரு வழியா பிடிச்சிடலான்னு நினைச்சுக்கிட்டு அழிச்சிட்டு போறார். 8வது நாள் பெரிய எதிர்பார்ப்போட பிடிக்க வர்றார்.
அப்போ விநாயகர் என்ன சொன்னார்?
விநாயகர் சிரிச்சுக்கிட்டே சொல்றார், சனீஸ்வரா, நீங்க பிடிக்க வேண்டிய 7.5 ஆண்டு காலம் நேற்றோட முடிஞ்சு போச்சு, இனிமே நீங்க என்ன பிடிக்க முடியாதுன்னு சொல்லி சனீஸ்வரனை ஜெயிச்சிடுறார்.
புத்தியால விதியையே வென்றுட்டார்.
ஆமா, விதியையே மதியால வெல்ல முடியும்னு விநாயகர் காட்டுறார். இதனாலதான் விநாயகரை கும்பிட்டா சனியோட பாதிப்பு குறையும், கஷ்டங்களை சமாளிக்கிற புத்திசாலித்தனம் வரும்னு ஒரு நம்பிக்கை.
அருமை. இதே மாதிரி அனுமனை வணங்கினாலும் சனி தோஷம் குறையும்னு சொல்றாங்களே, அதுக்கும் வலுவான காரணங்கள், கதைகள் இருக்கு இல்லையா? ரெண்டு கதை இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், ரெண்டு முக்கிய கதைகள் இருக்கு. முதல் கதையில ஒரு சமயம் சனி பகவானுக்கு கொஞ்சம் கர்வம் அதிகமாயிடுது. என்னை மிஞ்சினவர் யாரும் இல்லைன்னு நினைக்கிறாரு. இத கவனிச்ச சூரிய பகவான்,
சனியோட அப்பா, அனுமனோட குரு.
ஆமா அவரேதான், தன் சிஷ்யனான அனுமனை அனுப்புறார்.
சனி தன் பலத்தை காட்டணும்னு அனுமன் தோள் மேல ஏறி உட்கார்ந்துக்கிறாரு.
அனுமன் சும்மா இருப்பாரா? அவருக்கு தான் தெரியுமே எப்படி டீல் பண்ணணும்னு.
அனுமன் மெதுவா தன் உருவத்தை பெருசாக்க ஆரம்பிக்கிறார். விஸ்வரூபம் எடுக்கிறார். அனுமன் வளர வளர சனி அவர் தோளுக்கும் அங்கிருந்த அரண்மனை கூரைக்கும் நடுவுல சிக்கி நசுங்க ஆரம்பிக்கிறார். வலி தாங்க முடியாம கத்துறாரு.
அப்புறம் எப்படி தப்பிச்சாரு?
அப்போ அனுமன், என் குருவும் உன் தந்தையுமான சூரிய தேவனிடம் போய் உன் அகங்காரத்துக்கு மன்னிப்பு கேப்பாயான்னு கேட்க சனியும் வழிக்கு வர்றாரு. அனுமன் தன் உருவத்தை சுருக்கும் போது சனி கீழே குதிச்சு தன் தவற உணர்ந்து கும்பிடுறாரு.
வரம் கொடுத்தாரா?
ஆமா, மாருதி, உன்னையும் உன்னை வணங்கும் பக்தர்களையும் என் பார்வையாலோ பிடியாலோ இனி துன்புறுத்த மாட்டேன்னு வரம் கொடுக்கறாரு. இதிலிருந்து பக்திக்கும் பணிவுக்கும் எவ்ளோ பெரிய சக்தியும் கட்டுப்படும் தெரியுது.
இன்னொரு கதை இலங்கை போர் சம்பந்தப்பட்டது தானே, ராவணன் கதை.
அதேதான். ராவணன் தன் மகன் இந்திரஜித் பிறக்கும்போது அவன் ரொம்ப நாள் வாழணும்னு ஆசைப்பட்டு எல்லா நவகிரகங்களையும் பிடிச்சு ஜாதகத்துல நல்ல இடமான 11ஆம் வீட்ல இருக்க சொல்லி சிறை வைக்கிறான்.
ஆனா சனி மட்டும்?
ஆமா, சனி பகவான் மட்டும் அதுக்கு ஒத்துக்காம ராவணனுக்கு தெரியாம தன் கால 12ஆம் வீட்ல, அதாவது விரயஸ்தானத்துல நீட்டுகிறார்.
இது இந்திரஜித்தோட ஆயுள குறைக்குமே தெரிஞ்சா ராவணன் சும்மா இருப்பானா?
தெரிஞ்சு ராவணன் கோபமாகி சனிய இலங்கையில ஒரு 2 சிறையில போட்டுடுறான். பல வருஷங்கள் கழிச்சு அனுமன் சீத்தை தேடி இலங்கைக்கு வர்றார். அசோகவனத்தை அழிக்கிறார், படைகளை துவம்சம் பண்றார்.
அப்புறம் வாலில் தீ, இலங்கை எரிப்பு.
ஆமா, அனுமன் இலங்கையை எரிக்கும்போது ஒரு சிறையிலிருந்து சனீஸ்வரனோட அபயக்குரல் கேக்குது. அனுமன் போய் அவரை மீட்கிறார்.
அப்போ மறுபடியும் வரோம்.
ஆமா, தன் நன்றிக் கடனா சனீஸ்வரன் மறுபடியும், அனுமனே, உன்னை வணங்குபவர்களுக்கு என் பாதிப்புகள் குறைவாயிருக்கும், என் அருள் கிடைக்கும்னு வரம் கொடுக்கிறார். இதனாலதான் ஆஞ்சநேயர் கோவில்கள்ல சனிக்கிழமைகள்ல கூட்டம் அதிகமாயிருக்கு.
அப்போ பக்தி, புத்திசாலித்தனம் இதுக்கெல்லாம் சனி கட்டுப்படுவார்னு புரியுது. ஆனா தர்மம் தவறினா, நீதி தவறினா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவர் சும்மா விடமாட்டாருங்கிறதுக்கு நளன் தமயந்தி கதை ஒரு நல்ல உதாரணம் இல்லையா?
நிச்சயமா. நல மகாராஜா எவ்வளவு சிறந்தவர். தர்மவான், சத்தியவான், அழகானவர், திறமையானவர். ஆனா அவருக்கும் 7.5 சனி காலம் ஆரம்பிக்குது.
ஏழரை சனினா என்னன்னு கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்களேன்.
சொல்றேன். ஒருத்தரோட ராசிக்கு சனி பகவான் வர்றதுக்கு முன்னாடி ராசி, அதாவது 12ஆம் இடம், அது விரய சனி. அப்புறம் அவரோட ராசி, அது ஜென்ம சனி. அதுக்கு அடுத்த ராசி, அதாவது 2ஆம் இடம், அது பாத சனி. இந்த 3 ராசிகளையும் சனி கடந்து போற சுமார் 7.5 வருஷ காலம்தான் 7.5 சனி. இது வாழ்க்கையில பல சோதனைகளை கொண்டு வர்ற காலம்னு ஜோதிடத்துல சொல்றாங்க.
நலனுக்கு இது எப்படி ஆரம்பிச்சது? ஒரு சின்ன தப்புனால தானே?
ஆமா, ஒரு சின்ன கவனக்குறைவு. நலன் ஒரு நாள் பூஜை செய்ய போறதுக்கு முன்னாடி கால் கழுவும் போது அவசரத்துல பின்பக்க குதிக்கால்ல கொஞ்சம் இடம் நனையாம விட்டுடுறாரு.
சுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற சனீஸ்வரனுக்கு அந்த சின்ன இடம் போதும், நலனை பிடிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிடுது.
Shani பிடிச்சதும் என்ன ஆச்சு?
சனியின் பிடியில சிக்கின உடனே நலனோட புத்தி கொஞ்சம் கொஞ்சமா தடுமாறுது. தன் தம்பி புஷ்கர்னோட சூதாட ஆரம்பிக்கிறாரு. நாடு, நகரம், சொத்து, சுகம் எல்லாத்தையும் இழந்துடுறாரு.
பாவம், தமயந்திக்கு எவ்வளோ கஷ்டம்.
குழந்தைங்க அவங்க தாத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டு தமயந்தியோட காட்டுக்கு போறார். அங்கேயும் நிம்மதி இல்ல. நடு ராத்திரியில சனி ஆட்கொள்ள மனைவியையும் தனியா தவிக்க விட்டுட்டு பிரிஞ்சு போயிடுறாரு.
காட்டுல தனியவா?
ஆமா, அப்படி அலையும் போது கார்கோடகன் ஒரு நாகம் தீண்டிடுது. அதனால நலனோட அழகான உருவம் மாறி ரொம்ப அசிங்கமான குள்ளமான உருவமா மாறிடுது.
அடடா, இது இன்னும் பெரிய சோதனையாச்சே.
ஆனா அந்த நாகம் சொல்லுது, இந்த உருவ மாற்றம் உன்னை யாருக்கும் அடையாளம் காட்டாது, இதுவும் சனியின் பிடியிலிருந்து தப்பிக்க உனக்கு ஒரு வகையில உதவும்னு. அந்த உருவத்தோட வாகுன்னு பேர் மாத்திக்கிட்டு இருது பண்ணன் ஒரு மன்னன் கிட்ட தேரோட்டியாவும் சமையல்காரனாவும் வேலைக்கு சேர்றார் நலன்.
தமயந்தி எப்படி அவரை கண்டுபிடிக்கிறாங்க? அவங்களுக்கு தெரியுமா?
தமயந்தி புத்திசாலித்தனமா தன் கணவனை தேட ஒரு வழி பண்றாங்க. இரண்டாம் சுயம்வரம்னு அறிவிக்கிறாங்க. அதுக்கு இருது பண்ணன் மன்னனும் வர்றான். அவனுக்கு தேரோட்டியா வர்றது நம்ம வாகு, அதாவது நலன்.
ஓ, அப்பதான் அடையாளம் தெரிய வருதா?
ஆமா, அவனோட தேரோட்டும் வேகத்தை பார்த்தும் அவனோட ஸ்பெஷலான சமையல் திறமையை பார்த்தோம். சொல்வாங்க, நலன் சமைக்கும்போது பூக்கள் வாடாது, நெருப்பில்லாமலே கூட சமைப்பாராம். தமயந்திக்கு சந்தேகம் வருது. அப்புறம் குழந்தைகளை வச்சு இவர்தானு உறுதிப்படுத்துறாங்க. சனியோட காலம் முடியற நேரத்துல கார்கோடகன் கொடுத்த மந்திர ஆடைய அணிஞ்சு நலன் தன் சுய உருவத்தை பெறுகிறார்.
அப்பாடா, ஒரு வழியா எல்லாம் சரியாச்சு. ஆனா பட்ட கஷ்டம் மறக்காதே.
உண்மைதான், அந்த மன கஷ்டம் போகணும் இல்லையா? அதனால நாரதர், பரத்வாஜ முனிவர் மாதிரி ரிஷிகளோட வழிகாட்டுதல் படி நலன் திருநள்ளாறுங்கிற ஊருக்கு போறார். அங்கே தர்பாரண்யேஸ்வரர் சிவன் கோவில்ல வழிபடுறார். அங்க நல தீர்த்தம்னு ஒரு குளம் இருக்கு, அதுல நீராடுறார்.
திருநள்ளாறு சனி பரிகார ஸ்தலம்.
ஆமா, நலனோட பக்தியையும் அவர் பட்ட கஷ்டங்களையும் பார்த்த சனீஸ்வரன் மனம் இறங்கி அங்கேயே மங்கள சனீஸ்வரரா இருந்து தன்னை தேடி வர்ற பக்தர்களுக்கு அருள் புரிய சம்மதிக்கிறார். அதனாலதான் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில் அவ்வளவு பிரசித்தி பெற்றது.
இதிலிருந்து என்ன பாடம்?
எவ்ளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் பொறுமையோட இறைபக்தியோட இருந்தா அதிலிருந்து மீண்டு வர முடியும். அதே சமயம் சின்ன கவனக்குறைவு கூட பெரிய விளைவை ஏற்படுத்துங்கிறதும் புரியுது.
ரொம்ப ஆழமான கதை இது. சரி, இதே மாதிரி விக்ரமாதித்தன் கதையும் சனியோட அந்த நீதி தவறாத தன்மையையும் அகங்காரத்துக்கு என்ன கதிங்கிறதையும் காட்டுது இல்லையா? அது எப்படி ஆரம்பிச்சது?
ஒரு முறை நவகிரகங்களுக்குள்ள ஒரு போட்டி வருது, நம்மள யார் பெரியவர்னு. யாருமே ஒரு முடிவுக்கு வர முடியல. அதனால பூலோகத்துல ரொம்ப நேர்மையா ஆட்சி செஞ்சுகிட்டு இருந்த உஜ்ஜயினி மன்னன் விக்ரமாதித்தன் கிட்ட தீர்ப்புக்காக வராங்க.
விக்ரமாதித்தனுக்கு தர்ம சங்கடமான நிலைமையாச்சு. எப்படி தீர்ப்பு சொன்னார்?
விக்ரமாதித்தன் ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு ஏற்பாடு பண்றார்.
தங்கம், வெள்ளி, வெண்கலம்னா ஆரம்பிச்சு கடைசியா கருப்பு இரும்பு வரைக்கும் 9 உலோகத்தால ஆன ஆசனங்களை வரிசையா செய்ய சொல்றார்.
ஓ, ரேங்க் படி உட்கார சொல்றாரா?
ஆமா, நவக்கிரகங்களை பார்த்து உங்களுடைய மதிப்பு தகுதிக்கு ஏற்ப நீங்களே இந்த ஆசனங்களை உட்காருங்கன்னு சொல்றார்.
அப்போ சனிக்கு கடைசி இடமான இரும்பு ஆசனம் தான் கிடைச்சிருக்கும் இல்லையா?
அதேதான். சூரியன் தங்கம், சந்திரன் வெள்ளின்னு வரிசையா உட்கார கடைசியா இருந்த கருப்பு இரும்பு ஆசனம் சனி பகவானுக்கு கிடைக்குது. இது தனக்கு நடந்த பெரிய அவமானமா சனி நினைக்கிறார். ரொம்ப கோவப்பட்டு விக்ரமாதித்தனை பார்த்து, மன்னா, நீ என் மதிப்ப அறியாம என்னை கேவலப்படுத்திட்ட, என் கோபத்தோட விளைவை நீ சீக்கிரமே அனுபவிப்பாய்ன்னு சொல்லிட்டு போறார்.
சொல்லிட்டாரா? அப்ப விக்ரமாதித்தனுக்கு 7.5 சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமா, விதி விளையாட ஆரம்பிச்சிடுச்சு. சனி எப்படி பழி வாங்கினார்?
எப்படி?
கொஞ்ச நாள் கழிச்சு சனி ஒரு அழகான குதிரை வியாபாரியா வேஷம் போட்டு விக்ரமாதித்தன் நாட்டுக்கு வர்றார். ஒரு சூப்பரான குதிரைய காட்டி, மன்னா, இது சாதாரண குதிரை இல்ல, தேவலோக குதிரை, செம்ம ஸ்பீடு, நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்றார்.
விக்ரமாதித்தன் நம்பிட்டாரா?
நம்பி குதிரை மேல ஏறுறார். அவ்ளோதான், அது காட்டுக்குள்ள மின்னல் வேகத்துல ஓடி போய் அவரை ஒரு அடர்ந்த காட்டுல தள்ளி விட்டுட்டு ஓடியே போயிடுது.
அப்புறம் என்ன ஆனாரு விக்ரமாதித்தன்? தனியாவா?
வழி தெரியாம அலைஞ்சு திரிஞ்சு கடைசியா பக்கத்து நாட்டுக்கு போறார். அங்க ஒரு சேட்டுக்கிட்ட நகை கடையில வேலைக்கு சேர்றார். ஆனா அங்கேயும் சனி அவரை விடல.
என்ன ஆச்சு அங்க?
அந்த சேட்டு கழுத்துல இருந்த முத்து மாலைய காணோம். உடனே சேட்டு விக்ரமாதித்தன் மேல திருட்டு பட்டம் கட்டி அந்த நாட்டு ராஜா கிட்ட கூட்டிட்டு போறார். அந்த ராஜாவும் சரியா விசாரிக்காம விக்ரமாதித்தனோட கைகளையும் கால்களையும் வெட்டச் சொல்லி உத்தரவு போட்டுடுறார்.
என்ன கொடுமை! ஒரு பெரிய சக்கரவர்த்திக்கு இப்படியா? நம்பவே முடியலையே.
கை கால் இல்லாம நகரத்துக்கு வெளியே வீசப்பட்ட விக்ரமாதித்தன ஒரு எண்ணெய் வியாபாரி பார்த்து பரிதாபப்பட்டு தன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க செக்கு மாடுகளை ஓட்டுற வேலை கொடுக்கறாரு. பல வருஷங்கள் இப்படியே கழியுது.
இதுல இருந்து எப்படி மீண்டு வந்தார்? விதி மாறுச்சா?
மாறுச்சு. ஒரு நாள் ராத்திரி விக்ரமாதித்தன் ரொம்ப சோகமா மேகராகம் பாடிக்கிட்டு இருக்கார். அந்த வழியா போனா அந்த நாட்டு இளவரசி அந்த பாட்டை கேட்டு மயங்கி யாருன்னு தேடி வராங்க.
அவரையா?
ஆமா, அவரையே கல்யாணம் செஞ்சுக்கணும்னு அப்பா கிட்ட ஒரே பிடிவாதமா இருக்கா. ராஜாவும் வேற வழியில்லாம சம்மதிக்க அவங்க கல்யாணம் நடக்குது.
சரி, சனியின் காலம் முடியும் போது என்ன நடந்தது?
7.5 வருஷம் முடியிற நேரத்துல சனீஸ்வரன் விக்ரமாதித்தனோட கனவுல தோன்றி, விக்ரமாதித்தா, எம் பவரை இப்ப புரிஞ்சுக்கிட்டியா? என்ன மதிக்காம தீர்ப்பு சொன்னதுக்கு என்ன கிடைச்சதுன்னு பாத்தியான்னு கேக்குறாரு. விக்ரமாதித்தன் தன் தவற உணர்ந்து மன்னிப்பு கேக்குறாரு.
மன்னிச்சிட்டாரா சனி?
மனமிறங்கிய சனீஸ்வரன் அவருக்கு வெட்டுப்பட்ட கை கால்களை திரும்ப கொடுத்து பழைய அழகான உருவத்தையும் தர்றாரு.
அப்புறம் சொல்றார், இனிமேல் என்னை ஒழுங்கா வணங்கி நீதி தவறாம நடக்கிறவங்களுக்கு என்ன அருள் கிடைக்கும், அவங்க என் பாதிப்புகள்ல இருந்து விடுபடுவாங்கன்னு வரமும் கொடுக்கறாரு.
விக்ரமாதித்தன் தன் நாட்டுக்கு திரும்பி சனீஸ்வரனோட மகிமைய மக்களுக்கு சொல்றாரு. அதிலிருந்து மக்கள் சனிய பத்தின பயம் நீங்கி ஒரு மரியாதையோட வணங்க ஆரம்பிக்கிறாங்க. சனியனேன்னு திட்டுறத கூட நிறுத்திடுறாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அப்போ இந்த கதைகள் எல்லாம் சேர்த்து சனீஸ்வரனோட குணம், அவரோட முக்கியத்துவம் பத்தி நமக்கு என்ன புரிய வைக்குது?
முதல்ல சனி ரொம்ப மெதுவா நகரக்கூடிய கிரகம் இல்லையா? மந்தன். அதனால பொறுமை, விடாமுயற்சி இதெல்லாம் அவரோட காரகத்துவங்கள். காகம் வாகனம், கருப்பு நிறம், கருப்பு உடை, எள், எள்ளெண்ணெய் இதெல்லாம் அவருக்கு உகந்தது.
7.5 ஆண்டு காலம் சோடினை காலம்னு சொன்னீங்க நீ.
ஆமா, 7.5 ஆண்டு காலம் அவரோட முக்கியமான சோதனை காலம்னாலும் அவர் நீதியின் கடவுள், ரொம்ப நியாயமானவர். பாரபட்சமே பார்க்க மாட்டார். அரசன் ஆண்டுன்னு வித்தியாசம் இல்ல. அவங்க அவங்க கர்ம வினைக்கு ஏத்த பலனை அது நல்லதோ கெட்டதோ அவங்க வாழ்ற காலத்திலே கொடுத்துடுவார்.
லைவ் ரிசல்ட்ஸ் மாதிரி.
அவருக்கு பிடிக்காத விஷயங்கள்னு எதை சொல்லலாம்?
முக்கியமா பேராசை. நிலம், பொன், பெண் மேல அளவு கடந்த பேராசை பிடிக்காது. அப்புறம் அடுத்தவங்களை ஏமாத்துறது, வஞ்சகம் பண்றது, பொய் சொல்றது, சுத்தமா இல்லாம அசுத்தமா இருக்கிறது, இதெல்லாம் அவருக்கு சுத்தமா பிடிக்காது. நேர்மையற்ற வழியில வர்ற எதுவும் நிலைக்காதுங்கிறத அவரோட கதைகள் திரும்ப திரும்ப சொல்லுது.
ஆனா அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னாங்களே.
ஆமாம், அது கடின உழைப்பு. உடல் உழைப்பு செய்யறவங்க, விவசாயிங்க, தொழிலாளிங்க, நேர்மையா வேர்வை சிந்தி உழைச்சு சாப்பிட்றவங்க மேல அவருக்கு ஒரு தனி பிரியம் உண்டு. அவங்களுக்கு சனியோட பாதிப்பு அதிகமா இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
அப்போ நேர்மையா சுத்தமா உழைச்சி வாழ்ந்தா போதும். நிச்சயமா நேர்மையா சுத்தபத்தமா மத்த உயிர்கள் மேல கருணையோட வாழ்ந்தா சனியோட அருள் நிச்சயம் கிடைக்கும். அவரோட சோதனைகள் கூட நமக்கு ஒரு பாடமா மாறிடும், தண்டனையா தெரியாது.
ஆக நாம இவ்ளோ நேரம் பார்த்த கதைகள், விளக்கங்கள், இது எல்லாத்தையும் தொகுத்து பார்த்தா என்ன முக்கியமா புரிய வருது? சனீஸ்வரன்னா என்ன?
சுருக்கமா சொன்னா சனீஸ்வரன்கிறவரு வெறும் துன்பத்தை கொடுக்கற ஒரு வில்லன் கிரகம் இல்ல. அவரு ஒரு ரொம்ப கண்டிப்பான, ஆனா அதே சமயம் ரொம்ப நியாயமான வாதியார் மாதிரி.
டீச்சர் மாதிரி.
ஆமா, அவர் நீதிக்கும் நம்ம கர்ம வினைக்கும் அதிபதி. அவரோட பார்வை, அவரோட சோதனைகள் எல்லாமே நம்மள பக்குவப்படுத்தவும், நம்மளோட பழைய கர்ம வினைகளை கழிக்கவும், வாழ்க்கையோட நிலையற்ற தன்மையையும் நேர்மையோட முக்கியத்துவத்தையும் புரிய வைக்கவும் தான் வருது.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி நேர்மை, கடின உழைப்பு, சுத்தம், பணிவு, புத்திசாலித்தனம், பக்தி, இது ஒவ்வொன்றும் எவ்வளவு முக்கியம்னு ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விதமா நமக்கு சொல்லுது.
அதேதான். நலன், விக்ரமாதித்தன் கதைகள் சின்ன தப்பு, சின்ன அகங்காரம் கூட எவ்வளவு பெரிய வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும்னு எச்சரிக்குது.
ஆனா அதே சமயம் பொறுமையாவும் பக்தியோட இருந்தா மீண்டு வரலான்னு நம்பிக்கை தருது.
கரெக்ட். விநாயகர், ஹனுமன் கதைகள் புத்திசாலித்தனத்தாலையும் அசைக்க முடியாத பக்தியாலையும் எப்படி விதியே கூட எதிர்கொள்ளான்னு காட்டுது.
தண்டனையா பார்க்காம ஒரு பாடமா, ஒரு மாற்றத்துக்கான வாய்ப்பா பார்த்தா சனியோட காலம் கூட ஒரு ஆத்ம பரிசோதனை காலமா அமையலாம்னு சொல்றீங்க.
நிச்சயமா, அந்த பார்வை மாற்றம் ரொம்ப முக்கியம்.
சரி, இப்போ இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. இந்த புராண கதைகள்ல திரும்ப திரும்ப சொல்ற இந்த நீதி, தர்மம், கர்மவினை, பொறுமை, பக்தி, இந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு நாம டெய்லி சந்திக்கிற சவால்களோட, பிரச்சனைகளோட எப்படி பொருந்ததுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா, சனீஸ்வரனை போல வாழ்க்கையில சில சமயம் தவிர்க்க முடியாம வர்ற சோதனைகளையும் கஷ்டங்களையும் எதிர்கொள்றோம் இல்லையா? அந்த சமயத்துல அத ஒரு தண்டனையா பார்க்காம ஒரு பாடமா, நம்மள நாமளே மேம்படுத்திக்கிற ஒரு வாய்ப்பா பார்க்கற மனநிலை, அது நம்மோட அணுகுமுறைய மாற்றுமா?
நல்ல கேள்வி.
இத நீங்க ஆழமா யோசிக்க வேண்டிய ஒண்ணு. அந்த பார்வை மாற்றம் கிடைச்சா எவ்வளவு பெரிய கஷ்ட காலத்தை கூட கடந்து போகும் வலிமை கிடைக்கும் இல்லையா?
நிச்சயமா. இந்த ஆழமான பார்வை உங்களுக்கு பயனுள்ளதாகவும் ஒரு புதிய சிந்தனையையும் கொடுத்திருக்கும்னு நம்புறோம்.
நன்றி.
அடுத்த முறை இன்னும் சுவாரஸ்யமான